அட என் சிவ சிவா கர்த்தாவே.
இடிகேட்டி.
என் ஆதி சிவன் கர்த்தாவே, ஐயா பரமேஸ்வரரே, நான் இடறுதே என்றிருந்தேன்.
அண்ணா எங்கேயோ செம்மானோ. அட சிவ சிவா கத்தாவே, என் ஆதி சிவன் கத்தாவே, ஐயா பரமேஸ்வரரே, நான் இடறுதென்று நான் இருந்தேன்.
அண்ணா நான் தப்பாமல் வானமதே. அட என் மகுடமுடி தார் வேந்தா.
இடிகேட்டி.
இந்த வீரப்பூர் எல்லை வினைகாரன் சீமையிலே உங்கள் தலையில் வீழ்ந்ததண்ணா.
அண்ணா தப்பாமல் வானமதே. அட தம்பி குமாரசங்கா, அந்த பெண் பிறந்த தங்கை பேதை மயில் அன்னம் பெண் பெருமாள் தேவியரே, உங்கள் தலையில் வீழ்ந்ததண்ணா.
அண்ணா, உங்களை கள்ளன் சதித்தானோ. அட என் கனகரத்த முடிவேந்தா.
இடிகேட்டி.
இந்த வீரப்பூர் எல்லை வினைகாரன் சீமையிலே உங்களை ஒரு காட்டுருவன் எய்தானோ.
அண்ணா உங்களை கள்ளன் சதித்தானோ. அட தம்பி குமாரசங்கா, அந்த பச்சை மலைக்காடு பகையாளி சீமையிலே உங்களையோர் காட்புருவன் எய்தானோ.
அண்ணா உங்களை வேடன் சதித்தானோ. அட என்னோடுடன் பிறந்த இரண்டு வயது தாசிகளே.
இடிகேட்டி.
என் வீரமலைக்காடு வினைகாரன் சீமையிலே உங்களை ஒரு வில்வேடன் எய்தானோ.
அண்ணா உங்களை வேடன் சதித்தானோ. அட தம்பி குமாரசங்கா, அந்த வீரப்பூர் எல்லை வினகாரன் சீமையிலே உங்களையோர் வில்வேடன் எய்தானோ.
அண்ணா நீங்கள் கத்தி பிடித்திருந்தால் அட என் கனகரத்த முடிவேந்தா.
இடிகேட்டி.
உங்கள் அண்ணனும் தம்பியும் ஏதோ ரெண்டு பேர்களையுமே உங்களை ஒரு கனத்த படை வெல்வதில்லை.
அண்ணா நீங்க கத்தி பிடித்திருந்தா, அட அண்ணன்மாரின் பிறப்பே, அந்த பச்சை மலைக்காடு பகையாளி சீமையிலே உங்களையோர் கனத்த படை வென்றதில்லை.
அண்ணா நீங்கள் ஈட்டி பிடித்திருந்தால் என்னோடுடன் பிறந்த என் இளம் வயது தாசிகளே, நீங்கள் அண்ணனும் தம்பியும் இரு இரண்டு பேர்களையுமேதான் உங்களையோடு எதிர்த்த படை வெல்வதில்லை.
இடிகேட்டு. அண்ணா நீங்க ஈட்டி பிடித்திருந்தா அடதம்பி அரசங்க, அந்த பச்சை மலைக்காடு பகையாளி சீமையிலே உங்களையோர் எதிர்த்த படை வென்றதில்லை.
அண்ணா நம்மளோட கல்லான கோட்டையதே என் கனகரத்ன முடிவேந்தா நம்ம கங்கை கொண்டு வாழ நாடு சீமையிலே நான் கரையாது என்றிருந்தேன்.
இடிகேட்டு. அண்ணா கல்லான கோட்டையதே அட கனகரத்ன முடிவேந்தா, நம்ம ஆலத்தூர் பட்டணம் அழகு பொன்னி வளநாடு சீமையிலே நான் கரையாது என்றிருந்தேன்.
கரையும் மலை ஒளியும் அடியே அழகோத்தராளி மணி மார்பா, இந்த வீர போரில்லை வினைகாரன் சீமையிலே நான் இப்ப காய்ந்து விழோ கண்டேன் அண்ணா.
இடிகேட்டு. அண்ணா நான் கரையும் மலை ஒளியும்படியே அட கனகரத்ன முடிவேந்தா, அந்த வீரப்பூரெல்லை வினகாரஞ்சீமையிலே நான் கரைந்து விழ கண்டேன் அண்ணா.
அண்ணா நம்ம இரும்பான கோட்டையதே அரவணை விளத்து வில்லேந்த பாரச்சிலை வீர்காமா, நம்ம நெல்லு நாடு நிகரில்லா கோநாடு சீமையிலே நான் இடியாது என்றிருந்தேன்.
இடிகேட்டு. அண்ணா இரும்பான கோட்டையதே அடப்படை விருந்து வில்லேந்தும் பகட முடித்த வேந்தா, அந்த பச்சை மலக்காடு வகையாளி சீமையிலே நான் இடியாது என்றிருந்தேன்.
இடியும் மலை ஒளியும் அடியே அழகோத்தராளி மணி மார்பா, அந்த வச்ச மலக்காடு பகையாளி சீமையிலே அண்ணா நான் இப்ப இடிந்து விழோ கண்டேன் அண்ணா.
இடிகேட்டு. அண்ணா நான் இடியும் மலை பொழியும்படியே அட தம்பி அரசங்கா, அந்த அழகு பொன்னி வளநாடு சீமையிலே நான் இப்போ இடியும் மலை கண்டேன் அண்ணா.
அண்ணா நான் கூந்தல் விழித்தழுதால் அட ஆளழகன் ஆளழகன் தம்பி சங்கா.
இடிகேட்டி.
இந்த veerapur எல்லை வினைகாரன் சீமையிலே நீங்கள் பட்டவாடு களத்து வாசலிலே எங்கூராலும் கேட்டாக்கா இங்கு வந்த கோடமாலை பிந்தாக்கும்.
அண்ணா நான் கூந்தல் விழித்தருதா அட தம்பி குமாரசங்கா, அந்த கோடான கோடி மக்கள் கூடுகின்ற சபைதனிலே நான் ஒரு பொல்லாத வண்டறிந்தேன்.
அண்ணா நான் மயிற்றை விரித்தழுதால் அட என் தம்பியே கோமரசங்கா.
இடிகேட்டி.
இந்த பச்சமலக்காடு பகையாளி சீமையிலே நீங்கள் பட்டவாடு களத்து வாசலிலே எங்கோரும் கேட்டாக்க இங்கு வந்த கோடமாலை விந்தாங்கும்.
அண்ணா நான் மயில விழித்தருதா அட தம்பி குமாரசங்கா, அந்த பச்சை மலக்காடு பகையாளி சீமையிலே எங்கூரலும் கேட்டாக்கா அட வந்த மழை விண்டங்க.
அண்ணா நான் மோதிர கைகள் ரெண்டே பொல்லாத வனம் போட பாதகாரே நீங்கள் பட்டவாடு காலத்து வாசலிலே நான் எந்த முகத்தின் மேல் வைத்தழுதேன்.
இடிகேட்டி. அண்ணா நான் மோதிர கல்லிரண்டே அட வனமோட வாதகரே, அந்த பச்சை மலக்காடு பகையாளி சீமையிலே நான் முகத்தின் மேல் வைத்தழுதேன்.
அண்ணா நம்ம தந்த சிறப்பும் உண்டே அட என் மகுடம் முடித்தார் வேந்தா.
இடிகேட்டி.
நம்மள் ஆலத்தோர் பட்டினம் அழகு பொண்ணு பால நாடு சீமையிலே நம்ம சாவாடியில் கூட்டம் உண்டு.
அண்ணா நான் தந்த சிறப்பும் உண்டே அட மகுட முடித்த வேந்தா பட்ட படுகளத்து வாசலிலே எங்கூரலும் கேட்டாக்கா நம்ம சாவடியில் கூட்டம் உண்டு.
அண்ணா நான் இந்திரண்டார் சாவடியில் அடபடுவதால் பத்தினியும் பெண் பிறந்த தங்கை பேடை மயிலண்ணன் பெம்பெருமான் தேவியாரே நம்மளுடன் பிறந்த மாருக்கு என்பேன்.
இடிகேட்டி. அண்ணா நான் தந்த சிறப்பும் உண்டே அட கொத்தாரளி மடிவான்பா. அந்த பெண் பிறந்த தங்கை பேதை மயில் அண்ணம் பெண் பெருமாதேவியரே, என்னுடன் பிறந்த தம்பிமார் எங்கே என்பேன்.
அண்ணா நம்மளுக்கு தந்த சிறப்பும் உண்டே. அட சிங்கத்தை வெட்டி சிதைக்கும் சிறுபுலியும் தாசியாரே.
கிளிகேட்டி.
நம்மளோட சீமையிலே உங்களோட கோட்டையிலே நம்மளோட மாளிகையில் கூட்டம் உண்டு.
அண்ணா இந்திரா சாவடியில் நான் பருவதால் பத்தினியும் அந்த பெண் பிறந்த தங்கை பேதை மயில் அண்ணம் பெண் பெருமாதேவியரே, நம்ம மாளிகையில் கூட்டம் உண்டு.
நான் நம்ம மாளிகை வாசலிலே அட வருவதால் பத்தினியும் பெண் பிறந்த தங்கை பேடை மயிலண்ணன் பெண் பெருமான் தேவியாரே, நம்மளுடன் பிறந்த மந்திரிமார் எங்கே என்பேன்.
கிளிகேட்டி. அண்ணா நான் மாளிகை வாசலிலே அட அண்ணன்மார் அண்ணன்களே, அந்த தந்த சிறப்பம் உண்டு. வெள்ளாள் குமாரத்தி வேலித்த சந்தனம் கொள்ளாள் வதியார் குடிபதியால் மங்கியரே, என்னுடன் பிறந்த அண்ணன்மார் இங்கே என்பேன்.
அண்ணா நாம் மலையில் அரிசி கட்டே அடையன் மகுடம் முடித்தார் வாழ்ந்தார்.
கிளிகேட்டி.
நம்மளுடன் நெல்லுவள நாடு நிகரில்லா கோநாடு சீமையிலே நீங்கள் மங்காமல் பெண் வாழத்தேர்.
அண்ணா நான் மடியில் அரிசி கட்டே அடவனம்போட வாதகரே, அந்த வெள்ளாள் குமாரத்தி வெடித்த சந்தனம் பெண் பெருமாதேவியரே, நான் உங்களுக்கு வளராமல் வெண்பலத்தேன்.
அண்ணா இப்ப மடியில் அரிசியைத்தான் அட பொல்லாத வனம் போன வாதகரே,
கிளிகேட்டி.
இந்த veerapur இல்லை வினைகாரன் சீமையிலே இப்ப மண்ணில் காமுத்தேரோ.
அண்ணா மடியில் அரிசியத்தான் அட கொத்தரளி மடிவேன்பா. அந்த வீரமலைக்காடு விளையாரஞ்சி மயிலே, நீங்கள் மண்ணில் காமத்தீரோ.
அண்ணா நாம் நீங்கள் சிறையில் அரிசி கட்டி அட என்னோடுடன் பிறந்த இளம் வயது தாசிகாரே.
கேட்டி.
கமல் சித்தாடை பட்டினம் செம்ப ஒன்று வாழ நாடு சீமையிலே நீங்கள் சிதறாமல் பெண் வளர்த்தீர்.
அண்ணா, நீங்கள் சிறையில் அரிசி கட்டி, அட என்னுடன் பிறந்த இளவயதும் தாஸ்திகரே, அந்த சித்தாள பட்டணம் செம்பவள பொண்ணு வளநாடு சீமையிலே நீங்கள் சிந்தாமல் பெண் வளர்த்தீர்.
அண்ணா, நீங்கள் இப்ப சிறையில் அரிசியைத்தான் அட பொல்லாத வனம் போன பாதகரே.
இது கேட்டி.
அந்த வச்ச மலக்காடு பகையாளி சீமையிலே நீங்கள் செடியில் காமுத்தீரோ.
அண்ணா.